Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மட்டன் கோலா உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம மட்டன் என்ன பார்க்க போகிறோம், மட்டன் கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஹாய் சொல்லு. ஹாய்.
ஆமா.
அம்மா, அது யார்? அது யாரு? ஏத்தாப்புல கேமரா எடுக்கிறது யாரு?
இது யாரு?
அது யார்? அது யார் மாமா? யார் மாமா? அது மாமாவா? நான் யாரு? நான் மட்டும் யாருன்னே வராது உனக்கு. சரி வாங்க, இப்போ நம்ம ஹாய் சொல்லிடு.
சரி ஹாய் சொல்லிடு ஆதிரன்.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
வா ஜுமா.
ஹாய் சொல்லு.
ஹாய். பிருந்தா வந்திருக்கா, அதனால இன்னைக்கு ஸ்பெஷல் லஞ்ச் இன்னைக்கு.
புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு இல்ல, மட்டன் கோலா உருண்டை.
இல்லை, மட்டன் கோலா. ஆமாம், மட்டன் கோலா உருண்டை குழம்பு அது செஞ்சு கொடுக்க சொன்னாலும் அதை நீங்கள் செஞ்சுருக்கிறேன். வாங்க இப்போ நம்ம சமைக்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இப்போ நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் மார்ச் மந்த் ஆஃபர் போட்டிருக்கிறோம். 1500 மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது. அதனால் மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள். மார்ச் மந்த் வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்குது. மட்டன் கோலா உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 400 கிராம் மட்டன் கொத்துக்கறி இந்த மாதிரி கடையிலே கொத்தி வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஃபில்டரில் போட்டு வச்சுருங்க. நல்லா தண்ணியெல்லாம் இறங்கிடும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் சுத்தமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உங்களுக்கு கொத்தி கொடுக்கலன்னா போன்லெஸ் மட்டனாக வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி கொத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே மிளகாத்தூள், இந்த கோலா உருண்டைக்கு மட்டும் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு 1 டீஸ்பூன். நம்ம குழம்புக்கு தனியாக சேர்ப்போம், அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1 டீஸ்பூன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் கூட சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது நல்லா இந்த மாதிரி பிரட்டிக்கோங்க. இப்போ இதை இப்படியே நம்ம உருண்டை பண்ணி எண்ணெயில் போட்டோம்னா நமக்கு வந்து இது பிரிஞ்சு வந்துடும். அதனால் ஒரு பைண்டிங்காக பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. ஒரு 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு. நிறையாவும் சேர்க்க வேண்டாம், அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு கோலா உருண்டைக்கு மட்டன் ரெடி. இது சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு இதை பொரிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு உருண்டை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இது மாவு உருண்டை பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காய வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு உருண்டை பண்ணி எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு பிரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. திரும்ப எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி திருப்பி ஒரு தடவை நல்லா டைட்டாக இந்த மாதிரி பிடிச்சிட்டு போடுங்க. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து செய்யலாம். இல்லைன்னா வந்து குழம்பு கொதிக்கும் போது அந்த குழம்புலேயே வந்து இந்த கோலாவை அப்படியே போட்டு கூட நம்ம குழம்பு செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது எண்ணெயில் பொரிச்சு எடுத்து செய்யும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். போட்டோடனே திருப்பி விட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். மெதுவாக உடஞ்சிடாமல் பார்த்து திருப்பி விடுங்க. ஃபுல்லாக வேகணும்னு கிடையாது, ஒரு முக்கால்வாசி வெந்தால் போதும். ஏன்னா நம்ம குழம்புல வேறு கொதிக்க வைப்போம், அதனால் முக்கால்வாசி வெந்தால் போதும். ஃபுல்லாக வெந்துச்சுன்னா நமக்கு வந்து குழம்புல இருக்க சாறை உரியாது. அதனால் வந்து ஒரு 75% மட்டும் வெந்தால் போதும். அப்படி வந்து நம்ம எடுத்து குழம்புல போட்டால் தான் அந்த குழம்புல இருக்க சாரெல்லாம் வந்து இந்த மட்டன் கோலா உரியும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், எடுத்துக்கலாம். இது சும்மா சாப்பிட்றதுக்கு பொரிச்சு வச்சுட்டேன் இதை. ஏன்னா அங்கேயே ஒரு 15 கோலா இருக்குது. வேற ஒரு கடாய் எடுத்துட்டேன். பொரிச்ச எண்ணெயே எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயை ஊற்றி செய்யுங்க, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் குழம்பு. சரி, 2 கரண்டி எண்ணெய் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போ சின்ன வெங்காயம் 50 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, அதான் குழம்பு டேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேருங்க போதும். கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நம்ம நார்மலாக நம்ம சிக்கன் மட்டன் குழம்பு செய்வோம்ல, அது மாதிரி தான் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி வருது. இப்போ இது கூட கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா, குழம்பு பொடி 1.5 ஸ்பூன். இதுக்கு நம்ம Hema's Kitchen foods mutton masala சேர்த்துக்கிறேன். மட்டன் மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இது எல்லாம் பொடி எல்லாமே வந்து நம்மளோட மசாலா தான் சேர்த்துக்கிறேன். மட்டன் மசாலா 1.5 ஸ்பூன், இதையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அந்த பொடியோட பச்சை ஸ்மெல் நல்லா போகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்குது, இப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். 3 ஸ்பூன் தேங்காய், 6 முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் வந்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கசகசா வேணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கிறேன், கொதிக்கட்டும். வேறு அழுகுறான், போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இது கொதிக்கட்டும். அப்படியே குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த சமயத்தில் நம்ம பொரிச்சு வச்ச கோலாவை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். இதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பேஸ்ட்டு நிறைய சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்ச மல்லி இலை சேர்த்துக்கிறேன். சிம்மில் வச்சுக்கிறேன், அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நமக்கு மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி. ஆதிரனுக்கு வந்து ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டி இட்லி. குட்டி இட்லியும் வடகறியும். இன்றைக்கி வடகறி நீ சாப்பிட்ருக்கியா நீனு இதுக்கு முன்னாடி? வச்சு நம்ம வேக வைப்போம். இங்கே மதியானத்துக்கு மட்டன் உப்பு கறி. இங்கே வந்து வடகறி ரெடி. இடியாப்பம் வடகறி காலையில். உங்கள் தாத்தாவோட காசா அது? ஆ பாரு, தாத்தா தாத்தான்னு சொல்லி உங்கள் தாத்தாவோட காசை யாரும் எடுக்கல போய் பாரு.
ஆமாம், எடுத்துட்டோம் அங்கேருந்து. ம். அப்புறம் இன்னொன்று எடுத்துட்டு வா, இன்னொன்று இன்னொன்று.
என்ன பத்திரம்?
ஆ, very good, good பாய்.
அவ்வா கொடு, அவ்வா கொடு.
அம்மா கொடு
அம்மா ஒரு காசு கொடுமா. அம்மா அம்மா குடுமா, ஒரு காசு குடுமா.
கொடு கொடு, ஒரு காசு.
அம்மா குடுமா, அம்மா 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 குடுமா, ஒரு காசு குடுமா.
இந்த பாக்கெட்டில் போட்டு.
ஏன் குடுமா? சரி செயினை கொடு, இது என்னோட செயின், செயினை கொடு.
ஆ.
ஏடா நீ உங்கள் தாத்தாவோட தாத்தாட்ட கொடு, என்னோட செயினை கொடு நீனு. ஏய் ஏய் சரியான ஆள்றா நீனு, முறைக்கிறது பாரு. என் செயினை கொடு. அடேங்கப்பா, அப்பாடி என்ன முறைப்பு? ஆ சிரிப்பு வருது, பெரிய ஆள் தாண்டா டேய்.
என்னது இது?
ம்
மம்மம் மம்மம் எடுத்து வச்சுக்கோ.
ம்
மம்மம் மம்மம்.
ஊதிட்டு வாச்சா.
ஆவி வச்சுக்கோ, ஆவாய் வச்சுக்கோ.
ஆ ஆ. ம்.
நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பம் செய்ய போகிறேன். இடியாப்பம், தேங்காய் பால், வடகறி. வடகறி செஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து இடியாப்பமும் தேங்காய் பாலும் செய்ய போகிறேன். இங்கே வந்து மட்டன் உப்பு கறி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மட்டன் உப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்குது. இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். இது வந்து நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸ் இடியாப்பம் மாவு வச்சு தான் இந்த இடியாப்பம் செய்கிறேன். இடியாப்பத்துக்கு தண்ணி நல்லா கொதித்த தண்ணியை தான் ஊற்றணும். அது கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிரட்டிக்கோங்க. மாவு இந்த தண்ணியிலே வந்து நல்லா வெந்துடணும், முக்கால்வாசி வெந்துடணும். அந்தளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இடியாப்பம் நல்லா நமக்கு சாஃப்டாக வரும்.
என்னம்மா இன்னும் உடம்பு சரியில்லை உங்களுக்கு?
பரவாயில்ல. 2 நாளுக்கு முன்னாடிலாம் மெட்ராஸை அக்கா வீட்டுக்கு போனேன்னா அக்கா வந்து எனக்கு பாசமாக கொடுத்துட்டா.
கிஃப்ட்டு.
ஆமாம், கிஃப்ட்டு. அது நல்லா கண் வலி இந்த ஒரு கண்ணில் மட்டும் ஒரு ஷார்ட்ஸில் கூட தெரிஞ்சிருக்கும்.
ம் ம்
கேட்டாங்க, என்னாச்சு கண்ணு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீவர் வந்துருச்சு.
நீ இங்கே தான் உட்காந்துருக்கோம் முன்னாடி தான்.
நல்லா இப்போ வந்திருக்கிறா. நேற்று நைட்டு தான் வந்தாங்க.
மெட்ராஸ் ஆகி இருந்தா.
மெட்ராஸ் இருந்தா. இந்த மாதிரி பெரட்டிட்டு தட்டி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடுறேன், அப்படியே இருக்கட்டும். அந்த சுடுதண்ணிலே அப்படியே இருக்கட்டும். இப்போ இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம். மாவு இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள். இந்த மாவுக்கும் இந்த மாவுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கணும். சூடாக இருக்கும்போதே பிழிஞ்சிடுங்க. தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் வச்சுக்கணும். நல்லா சாஃப்டான idiyappam ready.
A few minutes later.
மதிய லஞ்சுக்கு சூடான சோறு, இங்கே மட்டன் உப்பு கறி, ரசம், மட்டன் கோலா உருண்டை குழம்பு, தயிர், மட்டன் கோலா. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு.
சூடான சாதத்தில் மட்டன் கோலா உருண்டை குழம்பு வச்சு, தேவா இங்க வா, அப்படியே இந்த கோலாவையும் அப்படியே இதில் உடச்சி போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
வைக்கக்கூடாது.
பிருந்தாவுக்கு கொடுக்குறேன்.
எனக்கு இவ்வளோ பெரிய வாய் வேணாமா, குட்டி வாய்.
குட்டி வாய், இதுதான் பிரச்சனை பிருந்தாவுக்கு. எனக்கு வந்து தேவா மாதிரி பெரிய வாய் கிடையாதுமா, எனக்கு வந்து குட்டி வாய் தான். எனக்கு சின்ன வாய்.
இப்போ எதுக்கு என்னைய பிடிச்சி கலாய்க்கிறீங்க?
எனக்கு ஆம்பளை பையன் மாதிரி பெரிய வாய் கிடையாது, சின்ன வாய். இது போதுமா?
இதுதான் பத்தல இருக்கும்.
இதே பத்தலையா? இந்தாம்மா, எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குமா?
நல்லா இருக்குல்ல?
மாமாம்.
மாமாம் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.
குழம்பே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்குல்ல?
வெறும் குழம்பே சாப்பிடலாம் போல.
ம், வெறும் குழம்பு எப்படி சாப்பிடுற?
கோலா இல்லாமம்மா.
ஆ அப்பா, அவனுக்கு என்ன சந்தோஷம் தம்பிக்கு இல்லை?
சரி பாய் சொல்லிடாது.
பை பை சொல்லேன். பை.
பிளேயிங் கிஸ் கூட, playing Kiss.
Bye kiss. Love you.
ஓ, நல்லா சொல்லு. லவ் you. நீ லவ் you சரியாவே சொல்ல மாட்டேங்கிறியா?
Love you சொல்லிடு.
நிறைய கம்ப்ளைண்ட் வருது.
லவ் you சொல்லிடு.
ஆ ஆமாம், இங்கே பார்த்து சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு.
அவங்களுக்கு சொல்லிடு.
மாமாவுக்கு சொல்லு, லவ் you சொல்லு. ம்,
அம்மாக்கு
சரி, பாய்.
பாய்.
ம் தாத்தோய், வாங்க வாங்க வாங்கப்பா, ஏறல வாங்க. அங்கே ஜோலி நடந்துட்டு இருக்குது.
சரி சரி சரி.
சரி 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 சரி, கொஞ்சம் ஓட்டுங்க, கொஞ்சம் ஓட்டுங்க.
ஆமாம்.
அவன் தூக்கத்தில் இருக்கான்.
அவனே வந்துடுவான், அவனே வந்துடுவான்.
பா, என்ன இதம்மா சாமி, ஏன் என் பக்கம் கண்ணே திரும்ப மாட்டேங்குதே.
ஐ கான்டாக்டே தர மாட்டான்.
ஆ பாரு, திரும்பிக்கிறத பாரு. என்னாச்சுமா, பசி எப்பமா?
இல்லைம்மா,
ஆ,
இன்னும் சாப்பிடலையா?
வயிறு ஃபுல்லாக இருக்காது.
என்ன சாப்பிடல?
அப்படியா?
ஆமாம்.